மக்காவில் இறங்கிய சூரத்துல் ஃபாத்திஹா ஏழு வசனங்களை கொண்டது. குர்ஆனின் துவக்கம் இதை கொண்டே இருக்கிறது. தொழுகையின் துவக்கமும் இதை கொண்டே தொடங்குகிறது. முதன் முதலாக முழு சூறாவாக இறங்கியதும் இதுதான். குரானிலேயே மிகச்சிறந்த சூரா ஃபாத்திஹா சூராதான். வேறு எந்த வேதத்திலும் இது போன்ற அத்தியாயம் இல்லை. ஏன், குரானிலேயே கூட இது போன்ற சூரா வேறில்லை. ஒரு மனிதர் சூரா பக்கராவில் ஆரம்பித்து சூரா நாஸ் வரை ஓதி தொழுகிறார். ஆனால் அவர் சூரா ஃபாத்திஹாவை ஓதவில்லை என்றால் தொழுகை கூடாது. ஆனால் அவர் ஃபாத்திஹா சூராவை மட்டும் ஓதி வேறு சூறாவை ஓதாவிட்டாலும் தொழுகை கூடும். தொழுகையில் நாம் ஓதும் ஃபாத்திஹாவின் தரத்தை கொண்டுதான் தொழுகையின் தரம் உணரப்படும். ஆனால் இன்று நாம் ஃபாத்திஹா சூராவை ஓதுவது வெறும் சடங்காகிவிட்டது. அகிலங்கள் அனைத்தையும் படைத்த மிக பெரியவனான அல்லாஹுவின் முன் அற்பத்திலும் அற்பமான நாம் நிற்கிறோம் என்ற பணிவு வேண்டும். குர்ஆன் முழுக்க இந்த சூராவின் விளக்கமாகவே இருக்கிறது. இதற்கு உம்முல் குர்ஆன், குர்ஆன்களின் தாய் என்றும், உம்முல் கிதாப், வேதங்களின் தாய் என்றும், சூரத்து ஷிஃபா, நோய் நிவாரணி என்றும், சூரத்துல் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படும் சூரா என்றும் வேறு பெயர்கள் உண்டு. இதற்கு இன்னும் வேறு பெயர்கள் தெரிந்தால் கமெண்டில் கூறுங்கள். சஹீஹ் முஸ்லீமில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை பதிவிடுகிறார்கள். அது என்னவென்றால், ஒரு அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதும்போது என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என அல்லாஹ் கூறுகிறான். அர் ரஹ்மான் இர் ரஹீம் என்றவுடன் என் அடியான் என் மீது புகழை அதிகப்படுத்திக் கொண்டே போகிறான் என்கிறான். மாலிகி யௌமித்தீன் என்றவுடன் என் அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்கிறான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்றவுடன் இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் உள்ளது, இதில் முதல் பாதி எனக்குரியது, அடுத்த பாதி என் அடியானுக்குரியது, உன்னையே வணங்குகிறோம் என்று கூறி என்னை புகழ்கிறான், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று கூறி தன் தேவைகளை நினைவு கூறுகிறான். ஆகவே அவன் கேட்பதையெல்லாம் நான் கொடுப்பேன் என்கிறான். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் என்று ஆரம்பித்து இறுதி வரை ஓதும்போது என் அடியான் நேரான பாதையை கேட்கிறான், அவன் கேட்கும் அனைத்தும் அவனுக்கு கிடைக்கும் என்கிறான்.
அல்லாஹ் முழு தொழுகையுமே ஃபாத்திஹாவாகத்தான் பார்க்கிறான். இது அல்லாஹுவுக்கும் நமக்குமான உரையாடல். ரப்புல் ஆலமீன் நம்மை மதித்து நமக்கு மட்டுமே பிரத்யேகமாக ஸ்பெஷலாக ஒவ்வொரு ஆயத்திற்கும் பதில் சொல்கிறான். ஆனால் நாம் அல்லாஹுவின் பதிலுக்காக காத்திருக்காமல் கடகடவென்று ஓதி முடித்தால் யாருக்கு நஷ்டம்? அஸ்ஸலாத்து மஅராஜுல் முஃமினீன், தொழுகை முஃமினின் மஅராஜாகும் என்பது நபிமொழி. ஒரு நாளைக்கு ஐந்து முறை நாம் அல்லாஹுவை தொழுகையில் சந்திக்கிறோம். சூரா ஃபாத்திஹாவின் முதல் பாதியில் நாம் அல்லாஹுவை, அவன் வல்லமையை புகழ்கிறோம். அடுத்த பாதியில் நம் அத்தியாவசிய தேவையான நேர்வழியையும் அதற்காக அவனுடைய உதவியையும் கேட்கிறோம். அதுவும் எத்தகைய நேர்வழி என்பதையும் அல்லாஹுவே நமக்கு சொல்லிக் கொடுத்து கேட்கச் சொல்கிறான். சலாஹ் என்றால் பிரார்த்தனை என்பது பொருள். தொழுகைக்குள் பிரார்த்தனை இல்லை, தொழுகையே ஒரு பிரார்த்தனை. அதிலும் குறிப்பாக சூரா ஃபாத்திஹா தான் தொழுகை. இது ஒரு உரையாடல். இரண்டு பேர் பேசும்போது அடுத்தவரை பேசவே விடாமல் நாம் மட்டுமே கேப் இல்லாமல் பேசிக்கொண்டே இருந்தால் அடுத்தவருக்கு கோபமும் எரிச்சலும் வராதா? அர் ரஹ்மானும் அர் ரஹீமுமான அல்லாஹுவின் கருணை அவனுடைய கோபத்தை முந்திவிட்டது. அதனால் நாமெல்லாம் தப்பித்தோம். தொழுகையை எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் இரண்டாக பிரித்துள்ளேன். என் அடியான் கேட்டது அவனுக்கு கிடைக்கும் என்று ஹதீஸ் குத்சியில் அல்லாஹ் கூறுகிறான். நாம் ஒவ்வொரு முறை சூரா ஃபாத்திஹாவை தொழுகையில் ஓதும் போதும் பொருளுணர்ந்து ஓதி ஒவ்வொரு ஆயத்திற்கு பின்னும் சற்று நிறுத்தி அல்லாஹுவின் அருள் பொருந்திய பதிலை பெற்று இந்த சூராவின் பரக்கத்துகளை முழுவதுமாக பெற்று பயன் பெறுவோம்.